அவர்கள் அனைவருக்கும் இதயபூர்வமான வாழ்த்துக்கள். ஆன்லைனில் கலந்து கொள்ளக்கூடிய மாணவர்கள் குரூப்புக்குள்ளே வந்த உடனே உங்களுடைய மைக்கை மியூட் பண்ணிடுங்க. தமிழ் அறியாத மாணவர்கள் உங்களுக்கு நான் இஷ்டப்பட்ட மொழியை தேர்வு செய்து கொள்ளுங்கள். கிளாஸ் முடிந்ததும் அதற்கான வீடியோ உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். அதில் ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் நேரடியாக அலைபேசியில் தொடர்பு கொண்டு உங்களது சந்தேகங்களை தீர்த்து கொள்ளலாம். வாழ்த்துக்கள். நம்முடைய அருள் நிறைந்த சித்தர்களால் அருளப்பெற்ற உடலை காய கல்ப நிலைக்கு உட்படுத்தக்கூடிய மகாலிங்க விருத்தி ஆசனங்களை நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதோட உட்பிரிவாகிய 7 சக்கர தியானத்தை பார்த்தோம். அதோட உட்பிரிவுகளாகிய 5 ஒழுக்க பயிற்சியை பார்த்தோம். இந்த பயிற்சிகளை செய்வதால் கிடைக்கக்கூடிய அட்டமா சித்துக்களில் பிரார்த்தி அப்படிங்கிற மனோ மருத்துவ நிலையை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது, அதாவது நம்முடைய இயக்கத்துக்கு ஆதாரமாக இருக்கக்கூடிய நம்முடைய செக்ஸுவல் கிளாண்டை துரிதப்படுத்தக்கூடிய, நம்முடைய லிங்கத்தை தூண்டக்கூடிய ஆசனங்களை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஏன்னா வாரத்தில் சனிக்கிழமை தோறும் நம்முடைய ரீப்ரொடக்டிவ் ஆர்கனை தூண்டக்கூடிய ஆசனங்களை தான் நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஏன்னா இப்போ பார்த்திங்கன்னா மக்களுடைய வாழ்வியல் முறை, உணவு முறையில் மக்கள் அதிகம் பாதிக்கப்படுறது நரம்பு மண்டல பிரச்சனையால் தான் பாதிக்கப்படுறாங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 40 வயசை கடந்த எல்லாருக்குமே நரம்பியல் பலகீனம் ஒரு 50% எல்லாருக்குமே இருக்குது. 40 வயசில் 50% நரம்பியல் பிரச்சனை இருக்குது. ஒரு 50 வயசை கடக்கும்போது 60-65% மேலே நரம்பியல் பிரச்சனை உருவாகுது. இந்த நரம்பியல் பிரச்சனை நமக்கு இருக்கா இல்லையாங்கிறத நம்ம எப்படி கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னா, நம்முடைய பெனிஸோட இயக்கத்தை வச்சு தான் நம்ம கண்டுபிடிக்க முடியும். அதாவது உங்களுடைய மனசுக்கு உங்கள் பெனிஸ் கட்டுப்படுது அப்படின்னா உங்களுக்கு நரம்பு சார்ந்த எந்த பிரச்சனையும் இல்லைன்னு அர்த்தம்.
உங்கள் மைண்டுக்கு வந்து பெனிஸ் கட்டுப்படலை அப்படின்னா உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய நரம்பு மண்டலம் பலகீனமாகுதுன்னு அர்த்தம். ஏன்னா உடலில் ஓடக்கூடிய 72,000 நரம்புகளும் நம்முடைய மூலாதார சக்கரத்தில் தான் நிலை கொண்டு இருக்குது. அந்த மூலாதார சக்கரத்துடைய ஒரு ஆர்கன் தான் நம்முடைய ரீப்ரொடக்டிவ் ஆர்கன், அதாவது நம்முடைய ஆண் உறுப்பு. அதனால தான் பாருங்கள், ஒரு புதிய உயிரை உருவாக்க வேண்டுமானாலும் நம்முடைய மூலாதார சக்கரத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய மரபியல் சார்ந்த குணங்கள் எல்லாம் கலந்து அது செக்ஸுவல் கிளாண்டில் ஸ்டோர் ஆகி பிறக்கிற குழந்தை நம்முடைய பாரம்பரிய குழந்தையாக இருக்கும். அப்போ நம்ம உடம்புல ஓடக்கூடிய 72,000 நாடிகளையும் துல்லியமாக கணக்கிடுவது, வரையறை செய்வது, அதன் ஆரோக்கியத்தை கணிப்பது நம்முடைய ஆணுறுப்பு. அப்போ ஆணுறுப்பு உனக்கு ஒழுங்காக இருந்தாலே உனக்கு ஒரு நோயும் இல்லைன்னு அர்த்தம். ஆணுறுப்பு பிரச்சனையாக இருக்குன்னா உனக்கு நரம்பியல் பிரச்சனை இருக்குது. நரம்பியல் பிரச்சனை இருந்தால் ரத்த ஓட்டம் குறையும். இரத்த ஓட்டம் குறைஞ்சதுன்னா ஒவ்வொரு ஆர்கனாக பாதிக்கப்படும். அப்போ நீ ஆணுறுப்பை வீரியமாக வைத்து கொண்டால் உனக்கு எந்த நோயும் வராது. அதனால தான் சித்தர்கள் நமக்கான ஆசனத்தை கூட மகா லிங்க விருத்தி ஆசனங்கள் அப்படின்னு பிரித்தாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா நம்முடைய இறை வழிபாட்டில் கூட லிங்கம் என்பது ஆண் உறுப்பு, ஆவுடை என்பது பெண் உறுப்பு, இது இரண்டும் கலந்தது தான் சிவலிங்கம். அப்போ இந்த உலகத்தில் வாழக்கூடிய ஜீவராசிகள் ஆரோக்கியமாக இருக்கணும்னா அதனதன் ஜனன உறுப்பை ஆரோக்கியமாக பார்த்துக்கிட்டால் மட்டும்தான் நம்ம ஜீவனோட வாழவே முடியும். இதை மையப்படுத்தக்கூடியதான் சிவலிங்க வழிபாடு. ஏன்னா நம்முடைய உயிர் தங்கி இருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய செக்ஸுவல் கிளாண்ட். நம்ம ஃபோமில் தான் நம்ம உயிரே நிலை கொண்டு இருக்கும். நம்ம ஃபோமுடைய அடர்த்தி குறைஞ்சிடுதுன்னா உயிர் உடலை விட்டு வெளியே போயிடும். அதனால தான் பார்த்திங்கன்னா ஒருத்தன் இறந்து விட்டான் அப்படின்னா அவனை செத்து விட்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. செத்து விடவில்லை, சத்து விட்டார். சத்து விட்டார். சத்து அப்படிங்கிறது ஜீவ குழம்பு, த ஃபோம்.
ஒரு மனிதனுக்கு அந்த ஜீவ குழம்புடைய அடர்த்தி வீரியம் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு தான் அவனுக்கு உயிருடைய அடர்த்தி இருக்கும். உயிரை பொறுத்து தான் அவன் உடம்புல ஞானம் இருக்கும், ஞானத்தை பொறுத்து அறிவு இருக்கும், அறிவை பொறுத்து மனம் இருக்கும், மனதை பொறுத்து பிராணன் இருக்கும், பிராணனை பொறுத்து சரீரமும் இருக்கும். அதனால் நம்முடைய ஜனன உறுப்பை நம்ம ஆரோக்கியமாக வச்சுக்கிடணும். அதற்குண்டான ஆசனங்களை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். சரி, நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், உங்களுடைய ஜனன உறுப்பை வந்து கண்ணால் பார்த்து மனக்கண்ணால் அந்த ஆர்கனை மனக்கண்ணால் கொண்டு வரணும். மனக்கண்ணில் படியக்கூடிய வடிவத்தை தான் நம்ம மனதால் கண்ட்ரோல் பண்ண முடியும். அதே மாதிரி இன்றைக்கி உங்களுக்கு வந்து ஒரு 3 நம்ம பெனிஸுடைய இன்னர் அனாட்டமி உங்களுக்கு அனுப்பியிருந்தோம். பார்த்தீங்களா? எல்லோரும் பார்த்தீங்களா? ஆன்சர் பண்ணுங்கள். அதில் வந்து பார்த்தீங்கன்னா டோர்சல் நர்வ் சிஸ்டம் அப்படின்னு இருக்கும். அதான் dorsal, DORSAL, dorsal nerve சிஸ்டம்னு இருக்கும். அதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம பெனிஸுக்கு அதிக ரத்தத்தை கொண்டு வரக்கூடிய பிரதான நரம்பு புள்ளி. அது எங்கேருந்து வருதுன்னா நம்முடைய ஸ்பைனல் கார்டில் இருக்கக்கூடிய S1, S2, S3 அந்த ஸ்பைனல் கார்டுடைய சாக்ரல் பாயிண்ட்லேருந்து அந்த நரம்பானது கிளம்பி வரும். அந்த சாக்ரல் பாயிண்ட்னா எது அப்படின்னா நம்மளுடைய தொப்புள்ள இருந்து 8 விரற்கடை கீழே வச்சிங்க அப்படின்னா அப்படியே பின்னாடி போனீங்கன்னா நம்முடைய ஸ்பைனல் கார்டில் இருக்கக்கூடிய ஆர்கன் தான் சாக்ரல். அதிலிருந்து வரக்கூடியது தான் அந்த டோர்சல் நர்வ் சிஸ்டம். அந்த சாக்ரல் பாயிண்ட் தான் பார்த்தீங்கன்னா நம்முடைய மூலாதாரம். நீ அஸ்வினி முத்திரை போட்டனாலே நம்ம சாக்ரல் ஆட்டோமேட்டிக்காக வேலை செய்யும். அஸ்வினி முத்திரை போட்டாலே அந்த டோர்சல் நர்வு வந்து நல்லா இழுத்து வேலை செய்யும். அதனால் நீங்கள் எந்த அளவுக்கு அஸ்வினி முத்திரையை போடுறீங்களோ அந்த அளவுக்கு அந்த பெனிஸுக்கு போகக்கூடிய டோர்சல் நர்வ் சிஸ்டத்தில் நல்ல பிளட் சர்க்குலேஷன் நடக்கும். அதே மாதிரி அந்த அனாட்டமியை நல்லா பார்த்து மைண்டில் ஏற்றிக்கோங்க. உங்களுடைய லிங்கமும் அப்படி தான் இருக்கும். அப்போ அதில் உள்ள மசில், அதில் உள்ள நரம்பு எல்லாத்தையும் முதல்ல மனப்பாடம் பண்ணிடுங்க. டோர்சல் நர்வ் சிஸ்டம் அப்படின்னா உங்கள் மைண்ட் அந்த நரம்புக்குள்ளே போகணும். சாக்ரல்ல இருந்து அப்படியே நரம்பை தூண்டி கொண்டு வந்து அதனால் உங்களுக்கு அடுத்தடுத்து நம்ம பாடியோட அனாட்டமி எல்லாமே அனுப்புவோம். அதை அப்படியே மனக்கண்ணில் ஏற்றணும். அதில் உள்ள ஒவ்வொரு நரம்புகளுடைய பெயர்களையும் படிக்கணும், மனப்பாடம் பண்ணணும். ஏன்னா நம்ம மனசை நம்ம எங்கே கொண்டு போகிறோமோ அந்த இடம் வேலை செய்யும். அப்போ நமக்கு உடம்புக்குள்ளே என்னென்ன அனாட்டமி, நம்ம உடம்புக்குள்ளே என்னென்ன பாகங்கள் இருக்குங்கிறது தெரியணும். அப்படின்னா தான் மனசை கொண்டு அதுக்குள்ளே போக முடியும். சரி, வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம செய்யக்கூடியது நம்முடைய சேக்ரட் பாயிண்ட்லேருந்து வரக்கூடிய அந்த டோசல் நர்வ் சிஸ்டத்தை நம்முடைய பிராணனின் மூலமாக நம்ம இயக்க போகிறோம். சரி, வாழ்த்துக்கள். அதுக்கு முன்னாடி எளிய முறை யோகா அசைவுகள். எல்லாரும் வலது கையை நீட்டிக்கோங்க. ரெடி? நாடி சுத்தி சோங்கையில் மூச்சை இழுக்கணும், ஹோல்டிங்கையில் அடக்கணும். ஹம் சொல்லும்போது இடத்துல ஒன்று, வலதுல ஒன்று, ரெண்டும் சேர்த்தது ஒரு கவுண்டிங். குறைஞ்சது 60 கவுண்டிங் செய்ய முயற்சி பண்ணுங்க. முடியலையா வர்ற அளவுக்கு செய்யுங்க. ரெடி? அஸ்வினி முத்திரை போட்டுக்கணும். எப்போ மூச்சு பயிற்சி பண்ணாலும் அஸ்வினி முத்திரை. ரெடி? மூச்சு இழுங்க. So hold. ஹம். 60 முடிச்சவங்க ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இயல்பான சுவாசத்தை கவனிங்க.
ரெடி. இப்போ அதே நாடி சுத்தி தான் பண்ண போகிறோம். சோன்னு சொல்லும் பொழுது அஸ்வினி முத்திரை வழியாக மூச்சை உள்ளே இழுக்கணும். ஹோல்டுன்னு சொல்லும் பொழுது நம்முடைய சாக்ரல் பாயிண்ட். ஹோல்டுன்னு சொல்லும்போது நீங்கள் அஸ்வினி முத்திரையிலே மூச்சை அடக்குங்க. ஹம்முன்னு சொல்லும் பொழுது நம்ம டோர்சல் நர்வ் சிஸ்டத்தில் தூண்டுற மாதிரி அது வழியாக மூச்சை வெளியே விடுங்க. அதாவது பெனிஸ் வழியாக வெளியே விடணும். இதில் பெனிஸ்ன்னு சொல்கிறத விட அந்த நரம்பை ஃபோக்கஸ் பண்ணுங்க. டீப்பாக பண்ணுறதுக்கு அந்த நரம்பு தான் மனக்கண்ணில் இருக்கணும். அந்த நரம்பு வழியாக மூச்சை வெளியே விடணும். ரெடி? சரியா 30 கவுண்டிங் பண்ணுங்க. ரெடி? இப்போ லிங்க முத்திரை போட்டுக்கோங்க. மனக்கண்ணால் தான் ஹோல்டு பண்ணணும், மனசால மூச்சை அடக்கணும். ரெடி? லிங்க முத்ரா. ரெடி. அஸ்வினி முத்திரையில் மூச்சை இழுங்க. சோ ஹோல்டு, அடக்குங்க. ஹம். அந்த டோர்சல் நர்வ்ஸை வந்து நல்லா தூண்டி விடுங்க. நல்லா வேகமாக பண்ணுங்க, நல்லா வேகமாக பண்ணுங்க, நல்லா வேகமாக பண்ணுங்க. ரிலாக்ஸ். பாருங்க. சோ மூச்சு எடுத்துட்டு மேலே, அப்புறம் ஹம், அப்புறம் இடது கால் சோ, ஹம். அதாவது right leg plus left leg ரெண்டும் சேர்த்தது ஒரு கவுண்டிங். இந்த மாதிரி இப்போ ஒரு 10 கவுண்டிங் செய்ய போகிறோம். Ready? Right leg so hum, left leg so hum. 1 so hum, so 2 so hum, so 3 so hum, so 4 so hum, so 5 so hum, so 6 so hum, so 7 so hum, so 8 so hum, so 9 so hum, so 10. Relax, relax. இயல்பான மூச்சை இழுத்து விடுங்க.